ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே பாம்பன் கடலில் புதிதாக கட்டிய ரயில்வே பாலத்தை ரயில்வே முதன்மை பாதுகாப்பு ஆணையர் சவுத்ரி இன்று ஆய்வு செய்தார். ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் பழைய ரயில்வே பாலம் தொழில்நுட்பம் கோளாறு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் டிசம்பர் மாதத்திலிருந்து ரயில்வே போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. அங்கு ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய ரயில்வே மேம்பாலம் தொடங்கப்பட்டு பணிகள் முடிவு பெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து ரயில் சேவை தொடங்குவது தொடர்பாக ரயில்வே முதன்மை பாதுகாப்பு ஆணையர் சவுத்ரி மற்றும் ரயில்வே அலுவலர்கள் பாதுகாப்பு படையினருடன் சென்று ஆய்வு செய்தனர். பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் இயக்கி நாளை சோதனை செய்யப்பட உள்ளதால் இன்றும் நாளையும் ரயில்வே முதன்மை பாதுகாப்பு ஆணையர் சவுத்ரி ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளார். இந்த ஆய்வுக்கு பின்னர் புதிய ரயில்வே பாலத்தை பிரதமர் NarendraModi தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.